முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு வரலாறு. வரலாறுல விஜயநகர பேரரசர்களை பற்றி பார்க்க போறோம். ஸோ அந்த விஜயநகர பேரரசு ஒன்று இருந்தது அப்படின்னு மறைக்கப்பட்டிருந்தது. அதை வெளிக்கொடுறதுக்கு நிறைய நபர்கள் வந்து போராடினாங்க. அந்த வகையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காலின் மெக்கன்சி என்பவர்கள் ச இந்த விஜயநகர பேரரசை வெளிக்கொண்டு வந்தார். எந்த வாக்கில் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு வாக்கில். ஸோ இவர் விருப்பாச்சி என்ற ஒரு இடத்துல சிவன் கோயில் இருக்கு, விருப்பாச்சிபுரம். விருப்பாச்சி என்ற இடத்துல விரு விருப்பாச்சிபுரம், இந்த விருப்பாச்சி சிவன் என்பவர் இருக்கிறார். அந்த கோவிலில் தான் அப்படின்னா இந்த விஜயநகர பேரரசர்கள் இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கிறது. சரிங்களா? அடுத்து ராபர்ட் சிவிலி அவர்கள் மறைக்கப்பட்ட பேரரசு என்ற நூல்ல விஜயநகர பேரரசை பத்தி எழுதியிருக்காரு. அப்போ விஜயநகர பேரரசுகள் ஒண்ணு இருந்தது அப்படின்னு ஸோ இவங்க இந்த நூல்ல எழுதியிருக்காங்க. அடுத்து இவங்களுடைய விஜயநகர பேரரசுடைய மரபுகள் அப்படின்னு வம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சங்கம வம்சம், அடுத்து சாலுவ வம்சம், அடுத்து துளு வம்சம், அடுத்து அரவீடு வம்சம். ஸோ அதில் ஒரு சிலரை மட்டும் தான் நம்ம முக்கியமாக முக்கியமாக படிக்க போகிறோம். ஏன்னா அதுதான் நம்ம பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்குது, எல்லாரையும் படிக்க போகிறதில்ல. ஸோ ஜஸ்ட் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நமக்கு தேவையோ அது மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிச்சுக்க போகிறோம். ஸோ இருந்தாலும் அது நமக்கு என்னது முழு தகவலாக தான் இருக்கும், அதில் எந்தவித மாற்றங்களையும் இருக்காது. ஸோ வாங்க தொடர்ந்து விஜயநகர ப பேரரசில் ஸோ சங்கம் வம்சத்துடைய அவருடைய மன்னருடைய வரலாறு என்ன, அவருடைய தொடர்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். விஜயநகர பேரரசுல சங்கம் வம்சத்தை பார்க்க போறோம். அவருடைய ஆண்டுகள் அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து வரை. ஸோ இதை தோற்றுவித்தவர்கள் ஐந்து சகோதர சகோதரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை தோற்றுவித்தவர்கள் அப்படின்னா ஹரிஹரர் புக்கர், ஹரிஹரர் புக்கர் அப்படின்னு சொல்றோம். விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவர்கள் யாரு? ஹரிஹரர் புக்கர். இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒண்ணு விஜயநகரை தோற்றுவித்தவர்கள் யாருன்னு கேட்பாங்க, அல்லது அப்படின்னா விஜயநகர பேரரசர்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அது இல்லாம அப்படின்னா அதிகபட்சம் அப்படின்னா நமக்கு கிருஷ்ணதேவராயரை பத்தி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அவங்கள மட்டும் கொஞ்சம் டெப்த்தாக படிச்சுக்கலாம். மற்றவங்களெல்லாம் நம்ம என்னது ஓரளவுக்கு படிச்சுட்டா போதும். ஏன்னா பள்ளி புத்தகங்கள் நமக்கு அவ்வளோதான் இருக்கும். ஸோ அதில் அப்படின்னா புக்கரை இவங்க ஹரிஹரன் புக்கர் அப்படின்னா சகோதரர்கள். இவங்க ஐந்து சகோதரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நமக்கு ஹரிஹரர் புக்கர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது புக்கருடைய மகன் தான் யார் அப்படின்னா குமார கம்பண்ணா. இந்த விஜயநகர பேரரசு எப்படி தோற்றுவிக்கப்படுகிறது அப்படின்னா வித்யாரண்யர் என்பவரின் மூலம் ஆசி பெற்று இந்த விஜயநகர பேரரசு உருவானது. இந்த விஜயநகர பேரரசு உருவானதுனால இதுக்கு வித்யாரண்யருடைய ஆசி கேட்டதுனால இதுக்கு வித்யாபுரம் அப்படின்னு பேரு. வித்யாபுரம், வித்யாபுரம். விஜயம் அப்படின்னா என்ன அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். விஜயநகரம் அப்படின்னா என்னது? வெற்றி நகரம் அப்படின்னா வித்யாபுரம். ஸோ அப்படின்னா வித்யா அப்படின்னா கல்வி அப்படின்னு அர்த்தம். ஸோ அவருடைய ஆசையினால உருவாகிறதுனால வித்யாபுரம் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஸோ ஹரிஹரர் புக்கர் தான் அதை தோற்றுவித்தாங்க. இவங்களுடைய தலைநகரம் அப்படின்னா முதல்ல அனகொண்டி இருந்தது, அதுக்கப்புறம் ஒசப்பட்னா இருந்தது, அதுக்கப்புறம் ஹம்பி இருந்தது. நமக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா ஹம்பி தான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். விஜயநகர பேரரசின் தலைநகரம் அப்படின்னு சொன்னா என்னது? ஹம்பி தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இருந்தாலும் நீங்க ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க.
சரி, இதுல மிக முக்கியமானவர்கள் அப்படின்னு அப்படின்னா நிறைய கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுல குமார கம்மண்ணா பத்தி ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். குமார கம்மண்ணா மீது எதன் மீது போர் தொடுத்தார் அப்படின்னா மதுரா விஜயம். அதாவது விஜயம் அப்படின்னாக்கல போர் தொடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விஜயம் அப்படின்னா பார்த்தல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ மதுரா விஜயம், மதுரையின் மீது என்னது போர் தொடுத்து வெற்றி பெற்றதுனால அவருடைய மனைவி வந்து கங்காதேவியாக, குமார கம்பண்ணாவின் மனைவி கங்காதேவி மதுரா விஜயம் என்ற ஒரு நூலவே எழுதியிருப்பாங்க. மதுரா விஜயம் என்ற நூலை என்னது எழுதியிருப்பாங்க. இதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. கடவுளை கனவுல வந்ததாகவும் அப்படி சொன்னதாகவும் அப்படின்னா நிறைய இருக்கு. ஸோ நமக்கு அதுக்கு தேவையில்லை. மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியது யாருன்னு தான் கொஸ்டின் கேட்க போறாங்க. என்ன நீங்க கங்காதேவி அப்படின்னு சொல்றது. கங்காதேவி யாரு? குமார கம்பண்ணாவின் மனைவி, அவ்வளவுதான். அடுத்து முதலாம் தேவராயர். சோ இவருடைய வம்சத்துல முதலாம் தேவராயர், இவருடைய காலத்துல நிக்கோலா டி கோண்டி என்பவர் வந்திருக்கிறாரு. இவர் என்ன அப்படின்னா வெனிசி நாட்டு பயணி. அடுத்து நிகிட்டின் என்ற அறிஞர் வந்திருக்காரு. இவர் அப்படின்னா ரஷ்ய நாட்டு பயணி. ஸோ இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ நமக்கு இந்த நிக்கோலா டி கோண்டி எந்த நாட்டு பயணி அப்படின்னு கேட்கலாம். ஸோ என்னது வெனிசு நாட்டு பயணி. நிகிட்டின் என்பவர் ரஷ்ய நாட்டு பயணி. அடுத்து ஸ்ரீநாதா என்ற இசைக்கலைஞர் ஆதரித்தார் யார் அப்படின்னா முதலாம் தேவராயர். ஸ்ரீநாதா என்பவர் அப்படின்னா அரவிச அரவிலாசம் என்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. இவர் யார் அப்படின்னா ஒரு தெலுங்கு கவிஞர். ஸோ ஸ்ரீநாதா என்பவர் யாரு? தெலுங்கு கவிஞர், அவர் தான் எழுதியிருக்காரு. அடுத்து முத்து மண்டபத்தை கட்டினார். ஸோ முத்து மண்டபத்தை யார் கட்டினார் அப்படின்னா முதலாம் தேவராயர். ஸோ அடுத்து இருக்கிறது இரண்டாம் தேவராயர். இவரை பற்றி ஒரு சில கருத்துகள் இருக்கும். ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா அடுத்து நாம அடுத்து மரபுகள் போயிடலாம். சங்க வம்சத்தின் மிக சிறந்த அரசர் அப்படின்னா இரண்டாம் தேவராயர். அவரை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ மிக சிறந்த அரசர் இவர் தான். அப்துல் ரசாக் இவருடைய இவருடைய காலத்துல இவருடைய அவைக்கு வந்தவர் அப்துல் ரசாக் அவர்கள். ஸோ கஜபதியை வெற்றி கொண்டார். கஜபதியை வெற்றி கொண்டார். இதனால அவரை கஜப்பேட்டைக்காரா அப்படின்னு சொல்றோம். கஜபதி வெற்றி கொண்டதுனால என்ன சொல்றோம்? கஜபேட்டைக்காரா அப்படின்னு சொல்றோம். ஸோ இது என்ன கஜபதி அப்படின்னா யானை படை தளபதி அப்படின்னு சொல்றோம். அஸ்வபதி அப்படின்னா குதிரை படை தளபதி அப்படின்னு சொல்றோம். நரபதி அப்படின்னா மனிதர்களுக்கு தளபதி அப்படின்னு சொல்றோம். ஸோ ஸோ இது கஜபதின்றதுனால கஜபேட்டக்காரா என்ற பட்டம் பெற்றவர். இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கஜபேட்டக்காரா என அழைக்கப்பட்டவர் யாரு? இரண்டாம் தேவராயர். அடுத்து மகா நாடக சுதநிதி என்ற நூலை எழுதியிருக்காரு யார் அப்படின்னா இரண்டாம் தேவராயர். இது கேட்கலாம். மகா நாடக சுதநிதி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம். யாரு? இரண்டாம் தேவராயர். இலங்கையிலிருந்து கப்பம் பெற்றவர். இலங்கையிலிருந்து என்னது கப்பம் பெற்றவர், போர் புரிந்து அதன் மூலம் என்னது கப்பத்தை பெற்றவர் யார் அப்படின்னா இரண்டாம் தேவராயர். ஸோ இது நமக்கு பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடியது, சரிங்களா தகவல். ஸோ அதையும் நீங்க படிச்சுக்கலாம். இதோட அப்படின்னா சங்கம் வம்சம் முடியுது. அடுத்த வம்சத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து விஜயநகர பேரரசுல சாலுவ வம்சம் பார்க்க போறோம். ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்து வரை இது சாலுவ நரசிம்மர் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. சாலுவ நரசிம்மர் என்பவரால் என்னது தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ இவருடைய பையன் தான் அப்படின்னா இம்மிடி நரசிம்மர். இவருடைய பையன் தான் என்னது இம்மிடி நரசிம்மர். இவர் ஒரு குழந்தை. இவர் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இறந்துருவாரு. அதனால ஒரு குழந்தையா இருக்கிறதுக்காக ஸோ இவரை பார்த்துருக்காங்க அப்படின்னா நரசநாயக்கர் அப்படின்னு ஒருத்தரை இது பண்ணுவாங்க. நரசநாயக்கர் நரச நாயக்கர். ஸோ இவர் வந்து என்ன அப்படின்னா படைத்தளபதி, இவருடைய படைத்தளபதி, இவரோட குழந்தை. ஸோ அவருக்கு படைத்த அந்த ஆட்சியை பாதுகாக்கிறதா நரசநாயக்கர் என்ற ஒருத்தர் இருப்பார். இவருடைய காலத்துல அப்படின்னா வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறுல மே இருபதுல ஸோ இந்தியாவிற்கு வந்தார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ இவருடைய காலத்துல இம்மிடி நரசிம்மர் காலத்துல தான். இப்போ நரசநாயக்கருடைய பையன் தான் யார் அப்படின்னா வீர நரசிம்ம நாயக்கர். இவர் தான் அப்படின்னா துளுவ வம்சத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ வீர நரசிம்ம நாயக்கர் தான் என்ன அப்படின்னா துளுவ வம்சத்தை தோற்றுவிக்கிறார். இதுல தான் மிக சிறந்த அரசர் யார் அப்படின்னா கிருஷ்ண தேவராயர். அவரை பத்தி நம்ம தனியா படிப்போம், ஏன்னா அவரை பத்தி தான் கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஸோ அதனால அதை பத்தி படிச்சுக்க போறோம். அடுத்து கிருஷ்ண தேவராயர் கீழே அச்சுத தேவராயர், அது கீழே சதாசிவ தேவராயர், இவங்கெல்லாம் அடுத்தடுத்து வந்து கூடிய வரக்கூடியவர்கள். இதுல முக்கியமான அப்படின்னா கிருஷ்ண தேவராயர். அவரை பற்றி நம்ம முழுமா தகவலை தெரிஞ்சுட்டோம் அப்படின்னாக்கல கண்டிப்பா இந்த பகுதி உங்களுக்கு முழுமையான மதிப்பெண்ணை பெற்றுத்தரும். ஸோ வாங்க கிருஷ்ண தேவராயரை பத்தி பார்க்கலாம். அடுத்து இந்த மரபுல ரொம்ப முக்கியமானவர் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். அவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வரை. ஸோ இவரை இவருக்கான பட்டப்பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர போஜர், அபினவ் போஜர், ஆந்திரா பிதாமகன் அப்படின்னு பல பெயர்களை கொண்டவர் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். இவருடைய படையெடுப்புகள் எல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல சிவசமுத்திரத்தின் மீது படையெடுத்தார், சிவசமுத்திரம். அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டுல ரெய்ச்சூர். ரெய்ச்சூர் என்ற பகுதி எங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு சோ தோஆப் அப்படின்னு சொல்றோம். தோ தோஹாப் தோஆப் என்ற பகுதி, அதாவது இரு ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதி தான் என்ன அப்படின்னா இந்த ரெய்ச்சூர். இந்த தோகா பகுதி என்பது கிருஷ்ணாவுக்கும் துங்க துங்கபத்ரா நதிக்கும் இடையே அமைக்கப்பட்டுள்ள இடம் தான் அப்படின்னா ரெய்ச்சூர். ஸோ அதுதான் தோகாப் அப்படின்னு சொல்றோம். இதுவே நம்ம டெல்லி சுல்தான்களை தோகாப் அப்படின்னு சொல்லியிருப்போம். என்ன அப்படின்னா அப்படின்னா கங்கைக்கும் யமுனைக்கும் இடைப்பட்டி வேளாண் செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தோம் தோகாப்ல. ஸோ இதை ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எங்க கேட்குறாங்க அப்படின்னு பார்த்து சரியா ஆன்சர் பண்ணிடணும். அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணுல வாரங்கால் ஒரிசா மீது படையெடுத்து வெற்றி கொண்டார். இது எல்லாமே அவருடைய படையெடுப்புகளை பத்தி சொல்லக்கூடியது, சரிங்களா? அடுத்து போர்த்துகீசியர்களுக்கு இந்தியாவில் வணிகத்தளம் அமைக்க இடம் தந்தவர் எந்த இடம் அப்படின்னா பத்கல். பத்கல் என்ற இடத்தை வந்து அளித்திருக்கிறாரு வணிகத்தளம் நிறுவதற்காக. வேற என்ன அப்படின்னா கஜபதி வென்ற காரணத்தினால சிம்மசலம் என்ற இடத்தில் வெற்றி தூணை நிறுவுகிறார். சிம்மசலம் என்ற இடத்துல சிம்மசலம் என்ற இடத்துல வெற்றி தூணை நிறுவுகிறார். கேட்பாங்க கிருஷ்ணதேவராயின் வெற்றி தூண் எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க, சிம்மசலம். யாருக்காக வணிகத்தளம் நிறுவ அனுமதி கொடுத்தார் அப்படின்னா போர்த்துகீசியர்களுக்கு என்னது பத்கல் என்ற இடத்துல, சரியா? அடுத்து நாகலாபுரம் என்ற ஒரு நகரத்தை உருவாக்கினார் இருக்காரு. இது யாருடைய நினைவாக அப்படின்னா அவருடைய மனைவி நாகலாதேவியின் நினைவாக இந்த நகரம் வந்து உருவாக்கப்பட்டது.
அடுத்து அவருடைய முக்கியமான நூல்கள் அப்படின்னா ஆமுக்திய மால்யாதா அப்படின்ற நூல். இது யாருடைய வரலாறை பற்றி கூறுகிறது அப்படின்னா ஆண்டாளின் வரலாறை பற்றி கூறுகிறது. இது தெலுங்கு நூல், தெலுங்கு மொழியில எழுதப்பட்ட நூல். தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட நூல் என்னது? ஆமுக்திய மால்யாதா. ஸோ இதெல்லாம் நமக்கு ரிப்பீட்டடா TNPSCல கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து உஷா ப பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் அப்படின்ற நூல் எழுதியிருக்காங்க. இது எந்த மொழியில் அப்படின்னா சமஸ்கிருத மொழியில எழுதப்பட்ட நூல். சமஸ்கிருத மொழியில என்னது எழுதப்பட்ட நூல் தான் என்ன அப்படின்னா ஸோ இது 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 தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த நிர்வாக முறைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அஷ்டதி கஜங்கள், இவருடைய அவையில் இருந்தவர் அஷ்டதி கஜங்கள் சொல்லக்கூடிய எட்டு அறிஞர்கள். அஷ்டம் அப்படின்னா எட்டு எட்டு அறிஞர்களை பற்றி சொல்லக்கூடியது அஷ்டதி கஜங்கள். அதில் அல்லசானி பெத்தண்ணா, நந்தி திம்பண்ணா, தெனாலிராமன், பட்டுமூர்த்தி, புன வீரபத்திரன், மல்லண்ணா, பாலாஜி சூரண்ணா, துர்ஜதி அப்படின்ற எட்டு அறிஞர்கள் இருந்தாங்க. அல்லது அல்லசானி பெத்தண்ணாவில் மனுசரிதம் என்ற நூல் எழுதப்பட்டது, மனுசரிதம். அடுத்து அரியர சுதம் என்ற நூலும் எழுதப்பட்டது. அரியர சுதம் என்ற நூலும் என்னது எழுதப்பட்டது. அதே போல தெனாலிராமன், தெனாலிராமன் அப்படின்னாவே என்ன நமக்கு தெரியும், கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த வகையில் அப்படின்னா பாண்டுரங்கா மகாமாத்தியம் அப்படின்ற நூலை என்னது ஸோ தெனாலிராமன் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. ஸோ இது அதோடைய அவை இதுக்கு இருக்கக்கூடியவர்கள். இவருடைய கட்டிடக்கலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல அசாரா ராமசாமி என்ற கோயிலையும் விட்டல் சாமி என்ற கோயிலையும் எழுதியிருக்காங்க. ஸோ விஜயநகர சார்பில் கட்டப்பட்ட கோயில்கள். இவருடைய காலத்துல விஜய கோபுரங்கள், கோயிலின் கோபுரங்கள் உச்சநிலையை அடைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராஜகோபுரங்கள், ராஜகோபுரம் எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த கோயிலுடைய உச்சநிலை வந்து யார் அப்படின்னா விஜயநகர பேரரசு. அடுத்து மதில் சுவர்களும் கட்டியிருக்காங்க. எங்கெங்க அப்படின்னு சுசீந்திரம், ஸ்ரீரங்கம், சிதம்பரம், திருவண்ணாமலை, காளஹஸ்தி. ஸோ இந்த போன்ற கோயில்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மதில் சுவர்களும் கட்டி கொடுத்துருக்காங்க இவங்களுடைய விஜயநகர பேரரசு காலத்துல கிருஷ்ணதேவராயெல்லாம். ஸோ இது எல்லாமே அப்படின்னாக்கல அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானது. கிருஷ்ணதேவராயருக்கு பின்பு அச்சுதப்ப நாயக்கர் ஆட்சிக்கு வராரு. அதுக்கப்புறம் சதாசிவ நாயக்கர் வராரு. ஸோ இதுக்கப்புறம் அப்படின்னா தலைக்கோட்டை போர் நடக்குது. ராக்ஸே தாங்கடி என்ற போர், தலைக்கோட்டை போர் எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ இதுதாங்க நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்பாங்க. தலைக்கோட்டை போர் எப்போது நடந்தது அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு. யாருக்கு யாருக்கு அப்படின்னா ராமராயர் வெர்சஸ் தக்கான அரசுகள். இந்த தக்கான அரசுகள் என்ன அப்படின்னு சொல்றோம், பாமினிகள் அப்படின்னு சொல்றோம். அதை நம்ம பின்னாடி போய் பார்ப்போம். ஸோ தக்கான அரசுகள் ஐந்து தக்கான அரசுகள் சேர்ந்து, ஏன்னா தக்கான பகுதியில் இருக்கிறதுனால அது தக்கான அரசுகள் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதில் தக்கான அரசுகள் வெற்றி பெறுகிறது. மீதி இருக்கிறவங்க என்ன அப்படின்னா சிதறி போறாங்க. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா சிதறி போறாங்க. விஜயநகர பேரரசுகள் துண்டாகிறது. இதனால மிச்சம் மீதி இருக்கிறவர்கள் எல்லாம் சேர்ந்து அப்படின்னா ஸோ எச்சப்ப நாயக்கர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. எச்சப்ப நாயக்கர்கள் அப்படின்னு என்ன பண்றாங்க, அழைக்கப்படுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்துதான் அப்படின்னா உத்திரமேரூர் போர். இது எப்போ நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணுல உத்திரமேரூர் போர். அதாவது பெரும்பேடு எச்சப்ப நாயக்கர்கள் அப்படின்னு சொல்றோம். இதுல பிரிஞ்சுட்டாங்க இல்லையா, தோல்வியுற்று எல்லாம் போயிட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து தான் பெரும்பேடு எச்சப்ப நாயக்கர்களுக்கும் வேலூர் நாயக்கர்களுக்கும் இடையே போர் நடக்குது. இதுக்கு மதுரை நாயக்கர்கள் எல்லாம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, வெற்றியும் பெறுறாங்க. ஸோ இதோட இவங்களுடைய மரபு வந்து முடிவுக்கு வருகிறது. அதுக்கு அடுத்து அரவீடு வம்சம் வருகிறது.
இந்த அரவீடு வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா திருமலா என்பவர். ஸோ இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட தகவல். அது வரைக்கும் நம்ம படிச்சுட்டா போதுமானது. இப்போ இது வரைக்கும் நம்ம அந்த நான்கு விஜயநகர பேரரசுகள் முழுமையாக பார்த்திருக்கோம். இது இல்லாமல் அவருடைய நிர்வாகங்கள் எப்படி இருந்தது, அவருடைய நிர்வாக முறைகள் எப்படி இருந்தது, கல்வி சார்ந்த நிகழ்வுகள்லாம் எப்படி இருந்தது, எல்லாமே நம்ம பார்த்துருவோம். விஜயநகர பேரரசுடைய நிர்வாகங்கள் அப்படி எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போறோம். மகா பிரதானி அப்படின்னா இவர் தான் பிரதம மந்திரி அப்படின்னு சொல்றோம், சரியா? அதுக்கெல்லாம் தளவாய். தளவாய் அப்படின்னா படை தளபதி அப்படின்னு அர்த்தம், தளபதி அப்படின்னு அர்த்தம். அடுத்து வாசல் அப்படின்னா காவலர் அப்படின்னு அர்த்தம். வாசல் அப்படின்னா என்னது? காவலர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ராயசம் அப்படின்னாக்கல கணக்கர் அப்படின்னு அர்த்தம். ராயசம் அப்படின்னா என்னது? கணக்கர் அப்படின்னு அர்த்தம். அடைப்பன் அப்படின்னா உதவியாளர் அப்படின்னு அர்த்தம். இதுதான் அவருடைய நிர்வாக முறைகள். மகா பிரதானி அப்படின்னா என்னது? பிரதமர். தளவாய் அப்படின்னா என்னது? படை தளபதி. அடுத்து கா வாசல் அப்படின்னா காவலர். அடுத்து ராயசம் அப்படின்னா கணக்கர். அடைப்பான் அப்படின்னா என்னது? உதவியாளர். அடுத்து இதனுடைய நாணயங்கள் அப்படின்னா வராகன். வராகன் என்பதுதான் நாணயம், அதாவது பன்றி. வராகன் அப்படின்னா என்னது? பன்றி. ஸோ அந்த நாணயங்கள் கன்னடி நகர் என்ற எழுத்துல எழுதப்பட்டிருந்தது. அடுத்து பக்கோடா. பக்கோடா என்ற நாணயங்களை வச்சிருந்தாங்க. இந்த பக்கோடா பெரும் முறைக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கல, இங்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ்ல நாயக் கட்டணம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கோடா பெறதுக்கு என்னது? நாயக் கட்டணம் அப்படின்னு சொல்றாங்க. அதே கன்னடத்துல நாயக் தானம் அப்படின்னு சொல்றாங்க. கன்னடத்துல என்ன சொல்றாங்க? நாயக் தானம் அப்படின்னு சொல்றாங்க. தெலுங்குல நாயக் கரமு அப்படின்னு சொல்றாங்க. தெலுங்குல என்ன சொல்றாங்க? நாயக் கரமு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது அவங்களுடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கு, பன்றி. அவருடைய விலங்கு தான் என்னது? பன்றி. பறவை வந்து கண்ட பெருண்டா பறவை. கண்ட பெருண்டா பறவை தன்னுடைய கால்களிலும் அலகுகளிலும் வந்து யானையை தூக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதுதான் கண்ட பெருண்டா பறவை அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த பறவை வச்சிருந்தாங்க. ராம ராமநவமி திருவிழா கொண்டாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவருடைய காலத்துல ராமநவமி திருவிழாக்கள் என்ன பண்ணியிருக்காங்க? கொண்டாடி இருக்கிறாங்க. இவங்களுடைய காலத்துல இருந்த இனக்குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்மா. பில்மா அப்படின்னா வனமக்கள் அப்படின்னு சொல்றோம். வனமக்கள், வனமக்கள் என்ன சொல்றாங்க? பில்மா அப்படின்னு சொல்றோம். பலிஜா அப்படின்னா வணிகர். பலிஜா அப்படின்னா என்னது? வணிகர். வைத்திகர் அப்படின்னா பிராமணர்கள். வைத்திகர் அப்படின்னா என்னது? பிராமணர்கள். இவர்கள் பிராமணர்களுக்கும் ரெட்டியர்களுக்கும் விவசாயிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் தந்ததாக சொல்லப்படுகிறது அவருடைய நிர்வாகத்துல. ஸோ இப்போதைக்கு நம்ம எது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா விஜயநகர பேரரசுகள் பார்த்துருக்கோம். முழுமையாக நீங்க எதை பத்தி அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர், அப்புறம் அந்த வருஷங்கள், அந்த ஆர்டர் வந்து நீங்க சரியா தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா இந்த பகுதி ரொம்ப ரொம்ப என்னது எளிமையா முடிஞ்சிடும். நூல்கள் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் என்னென்ன நூல்கள் கிருஷ்ணராஜ தேவராயர் நூல்கள் தான் கேட்பாங்க. இன்னும் கூடுதலாக ஒரு சில நூல்கள் அதுவும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்ததுனால இங்கே நடத்தலை. ஸோ நீங்கள் அதையும் மறுபடியும் திரும்ப படிச்சுக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது, சரிங்களா? தொடர்ந்து இந்த பகுதியை முழுமையாக ஒரு முறை படிச்சுட்டு நீங்களும் ஒரு முறை எழுதி பாருங்க. எழு நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியானது மனதில் பதிந்துடும். ஸோ எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் எங்களோடு இணைந்திருங்கள். முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு மிக்க நன்றி.